ஏன்டா இந்த விஜய தொட்டோம், ஏன்டா விஜய் கூட இருக்கிற அந்த மக்களை தொட்டோம், நினைச்சு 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 ஃபீல் பண்ண போறீங்க.
ஏன்டா விஜயை தொட்டோம், ஏன்டா விஜய் கூட இருக்கிற அந்த மக்களை தொட்டோம் அப்படின்னு நினச்சி நினச்சி ஃபீல் பண்ண போகிறீங்கன்னு மிகப்பெரிய ஒரு வார்னிங் கொடுத்துருக்கிறார். எஸ், என்னப்பா தளபதி விஜய் அவர்கள் இவ்வளவு கான்ஃபிடண்ட்டாக எப்படிப்பா பேசுகிறாரு அப்படின்னா, எஸ், இது புதுசாக கட்சி ஆரம்பித்து இப்போ தான் வந்திருக்கிறாரு அப்படின்னு தளபதி விஜய் அவர்களை இப்போ பார்க்கிற நபர்களுக்கு, இதுக்கு முன்னாடி படத்தில் பார்த்துருப்பீங்க, ஏதோ ஒரு படம் நடிச்சிருப்பார், அந்த படத்தில் போய் தேட்டர்லேயோ இல்லை டிவிலேயோ பார்த்துருக்கலாம். அப்படி பார்த்த நபர்களுக்கு இதெல்லாம் புரியாது அவ்வளோ சீக்கிரம். ஏன் அப்படின்னா, இவர் ஒன்று சொன்னால் கண்டிப்பாக அதை நிறைவேற்றி காட்டுவார். எவ்வளோ அடிபட்டாலும் சரி, சும்மாலாம் இருக்க மாட்டார். துவம்சம் பண்ணிட்டு வர்றது தான் தளபதி விஜய் அவர்களோட ஸ்டைல், பாலிசி எல்லாமே. எப்படிப்பா இதை சொல்கிறீங்க அப்படின்னா, இப்போ இந்த இதில் காஞ்சிபுரம் கூட்டத்தில் கூட என்ன சொல்லியிருக்காரு, புரட்சித் தலைவர் MGR அவர்களுடைய ஒரு டைலாக் தெளிவாக எடுத்து சொன்னாரா? என்னது? குறிவைத்தால் தவற மாட்டேன்.
குறிவைத்தால் தவற மாட்டேன், தவறுமானால் குறிவைக்க மாட்டேன்.
குறிவைத்தால் தவற மாட்டேன், தவறுமானால் குறியே வைக்க மாட்டேன்.
அப்போ தளபதி விஜய் அவர்கள் குறி வச்சினார், வெறி ஆயிட்டார் அப்படின்றது தான் நம்ம சொல்ல முடியும். சரி, இப்போ தானப்பா இதெல்லாம் சொல்கிறாரு, ஏதோ அரசியலுக்கு வந்ததுனால MGR எல்லாம் குவாட் பண்ணி சொல்கிறாங்க அப்படின்னா கிடையவே கிடையாது. இதற்கு முன்னாடியும் ஆடியோ லான்ச்லேயும் புரட்சித் தலைவர் MGR அவர்களை பற்றி சொல்லியிருப்பார். அதாவது ஒரு இந்திய வரைபடத்தை எடுத்து அதற்கு பின்னாடி ஒரு மனிதனோட முகத்தை வரைஞ்சிட்டு அந்த வரைபடத்தை கிழிச்சிட்டு கொடுத்துருவார். உடனே அவங்க வந்துட்டு இந்தியா மேப்பை ஒன்றா வைங்க அப்படின்னோடனையும் எல்லாம் அதை ட்ரை பண்ணி வைப்பாங்க. ஆனால் அதை வைக்க முடியாது. ஆனால் பின்னாடி திருப்பி முகத்தை சரியாக பின்னாடி அந்த மனித முகத்தை சரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த மனித முகத்தை சரி பண்ணுவாங்க. அதுக்கு பின்னாடி ஒரு கருத்து இருக்கும். ஸோ ஒவ்வொரு மனிதனை திருத்துனா இந்தியாவே திருந்துற மாதிரி அந்த மாதிரி ஒரு கான்செப்டில் அது சொல்லியிருப்பாங்க.
6 கைதிகளை திருத்திட்டீங்கன்னா இந்தியாவே திருந்திருமா அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு MGR அவர்கள் வந்து ஒரு இந்தியா மேப் எடுத்து அதுக்கு பின்னாடி ஒரு மனுஷனோட முகத்தை வரைஞ்சி அதை தாறுமாற கிழிச்சு கீழே போட்டுருவார். போட்டுட்டு சொல்லுவார், அதில் அந்த இந்தியா மேப்பை ஒன்றா சேர்க்கறதுக்கு ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவார். உடனே இந்த ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ட்ரை பண்ணுவாங்க, ஒன்றா சேர்க்கறதுக்கு அவங்களால முடியாது. உடனே சொல்லுவார், அந்த மனுஷனோட முகத்தை ஒன்றா சேர்க்கறதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஓகே, இது 2 கண்ணு, இது காது, மூக்கு அப்படின்ட்டு ஒன்றா சேர்த்துருவாங்க. இப்போ அதுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு கேட்பார். இந்தியா மேப்பு கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு MGR அவர்கள் சொல்லுவாங்க, அதுக்கு அவர் சொல்கிற அந்த டயலாக் தான், ஒரு மனுஷ முகத்தை சரி பண்ணால் இந்தியா மேப்பே சரியாயிடுது, ஒவ்வொரு மனுஷனையும் சரி பண்ணால் ஏன் இந்தியாவே சரியாகக்கூடாது அப்படின்னு.
முழு உருவம்.
ஆமா சார்.
திருப்பினா என்ன இருக்கும்?
மேப் கரெக்டா இருக்கும்.
கரெக்டா இருக்குமா? சந்தேகம் இல்லையே. அப்போ ஒரு மனிதனுடைய உருவத்தை சரி பண்ணின உடனேயே தேச படமே சரியாகுதே. இந்த நாட்டில் இருக்க ஒவ்வொரு மனிதனும் தெரிஞ்சுனா இந்த தேசமே ஏன் திருந்தக்கூடாது?
இந்த டைலாக்கை ஒரு ஆடியோ லான்ச்சில் சொல்லி அதன் மூலமாக ஒரு குவாட் பண்ணி நண்பா நண்பிகளுக்கு அருமையான ஒரு விளக்கத்தையும் வழிகாட்டுதலையும் அப்போ கொடுத்துருப்பார். ஸோ இப்போது அரசியல் கட்சிக்குள்ளே வந்ததுனால MGR அவர்களை எடுத்து சொல்லலை, எதற்கு முன்னாடியும் புரட்சித் தலைவர் MGR அவர்களை ஃபாலோ பண்ணியிருக்காரு. கலைஞர் அவர்களை ப்ராப்பராக ஃபாலோ பண்ணவர் சந்திரசேகர் அவர்கள். ஸோ கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு ஃபுல் சப்போர்ட்டாக நின்னவர் சந்திரசேகர் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். அவங்க கூட இருந்ததுனால என்னவோ தளபதி விஜய் அவர்களுக்கு பிரித்து ஆராய்ஞ்சு பண்ணியிருக்காரு. ஓ, MGR அப்போது இப்படிலாம் பண்ணியிருக்காரு, ஸோ இது கலைஞர் இப்படிலாம் பண்ணியிருக்காரு அப்படின்றதெல்லாம் உள்ளே இருந்து இருந்து தெரிய ஆரம்பித்து அரசியல் பற்றி புரிதல் வந்து கொண்டு வந்திருக்காரு. புரிதல் இல்லை, புரிதல் இல்லாத கூட்டம் மிகப்பெரிய ஒரு இளைஞர்கள் பட்டாளத்தையே அரசியல் பக்கம் திருப்பி இருக்கிற இந்த புரிதலே வரவேற்கத்தக்கது. முதல்ல அதை நம்ம வரவேற்கணும். 2026 எப்படியும் டிஎம்கே ஏடிஎம்கே இந்த ரெண்டு கட்சிக்கு தான் போட்டி அப்படின்ற இருந்ததை டிவிகே வெர்சஸ் டிஎம்கே அப்படின்னு மாற்றும் அளவிற்கு மக்கள் பேசும் அளவிற்கு மாறி இருக்கு. இப்போ பல இடங்கள்ல பல விவாத நிகழ்ச்சிகளில் டிவிகே டிஎம்கேன்னு தானே விவாதங்களே நடக்க ஆரம்பிச்சிருக்கு. ரைட், ஏடிஎம்கே இதுக்குள்ளே உள்ளார வருதா, இல்லை இவர் ஏடிஎம்கே கூட கூட்டணி போகிறாரா, இதெல்லாம் அப்பார்ட் ஃப்ரம் the scene, இதெல்லாம் கடந்தது. ஸோ இப்படி கூட்டணி போவாங்களா போக மாட்டாங்களா, இதெல்லாம் கடைசி காலங்களில் நம்மளுக்கு தெரிய வேண்டியது. ஆனால் டிஎம்கேக்கு ஒரு ப்ராப்பரான எதிர்ப்பு இருக்குது அப்படின்றத தளபதி விஜய் அவர்கள் பதிவு செஞ்சிருக்கிறாரு. இல்லைப்பா, இவர் டிஎம் இவர் வரலனாலும் டிஎம்கே தான் வந்திருக்கும், வந்தாலும் டிஎம்கே தான் வந்திருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு ப்ராப்பரான ஒரு கட்டமைப்போட டிஎம்கே அடுத்தடுத்த செயல்பாடுகளுக்கு போய்கிட்டு இருந்துச்சே அப்படின்னா எஸ் போயிட்டு இருந்திருக்கலாம். ஆனால் இப்போது அடித்து துவம்சம் பண்ணி இறங்கியிருக்காரு தளபதி விஜய் அவர்கள். இதில் ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அவர் ஒரு பக்கம் ப்ராப்பரான ரூட்டில் போயிட்டு இருக்காரு. ஆனாலும் மக்கள் குரல் எல்லா இடத்துலையும் தளபதி விஜயனுடைய பெயர் எழுதப்பட்டிருக்கு, அதில் மாற்று கருத்து கிடையாது. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவர்கிட்டையும் கேட்டு பாருங்கள், விஜய்க்கு ஒரு ஓட்டு போட தான் செய்வேன், இந்த டைம் விஜய்க்கு ஒரு ஓட்டு போடுறேன் அப்படின்னு சொல்ல தான் செய்வாங்க. அப்போது ஒரு ப்ராப்பரான வேல ஏன்டா விஜயை தொட்டோம், ஏன்டா விஜய் கூட இருக்கிற இந்த மக்களை தொட்டோன்ற எண்ணம் கண்டிப்பாக வரணும். ஏன்னா ஒரு ஆள் எதிர்க்கிறதுக்கு ஒரு ஆளே இல்லைன்னா ஆட்டம் ஜாஸ்தியாக தானே இருக்கும். ஒவ்வொரு எலெக்ஷன் அப்பவும் ஒவ்வொருத்தரை நம்ம ஃபாலோ பண்ணி கொண்டு போயிட்டுருப்போம். ஸோ 2026 உங்கள் விஜய் களத்துக்கு வந்துட்டான். ஸோ காஞ்சிபுரத்துலேருந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க, திரும்ப 26லேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஸோ தளபதி விஜய் அவர்களோட இந்த அடுத்த வித ஸ்டெப்ஸ்லாம் அருமையாக இருக்க போகுது. ஸோ இதை பற்றி நம்ம தெளிவாக இன்னும் ப்ராப்பராக ஃபாலோ பண்ண போகிறோம். நிறைய விஷயங்கள் இதை பற்றி பேசணும், நிறைய விஷயங்கள் பார்க்கணும், நிறைய விஷயங்கள் படிக்கணும்.
ஸோ நம்மளுக்கு நிறைய வேலைகள் இருந்தாலும் இந்த வேலையும் நம்ம பார்க்கணும் அப்படின்றதுல தான் மைண்டில் ஓடிட்டுருக்கு. ஸோ அதிகப்படியான வேலைகள் இருந்தாலும் அந்த வேலைகளை தாண்டி இதுவும் ஒரு வேலை என்று எடுத்துக்கொண்டு ரெண்டே ரெண்டு பேருக்கு தான் போட்டியேன்னு கொண்டு வந்து நிறுத்தியிருக்காரு பார்த்தீங்களா, நல்லது தான். ஸோ 2026இல் 2 முனை போட்டியா, 3 முனை போட்டியா, 4 முனை போட்டியா விஷயத்தையெல்லாம் வரக்கூடிய காலங்களில் தான் ப்ராப்பராக தெரியும். கூட்டணி அமையுமா, இல்லை கூட்டணிக்குள்ளே போவாங்களா, இவங்க கூட்டணிக்குள்ளே வருவாங்களா? ஆனால் இவர் வெறி ஆயிட்டாருன்றது ப்ராப்பராக தெரியுது. எஸ், பொறுத்திருந்து பார்ப்போம் தளபதி விஜய் அவர்களுடைய இந்த அரசியல் வேட்டை எப்படி இருக்குது அப்படின்றத தொடர்ந்து கவனிப்போம். நன்றி, வணக்கம். அடுத்த காணொலியில் ப்ராப்பராக சந்திக்கிறேன். நிறைய விஷயங்கள் பார்க்க தான் போகிறோம், ஒவ்வொன்றும் தொடர்ச்சியாக பார்க்க போகிறோம். நிறைய இருக்குது, பொறுத்திருந்து கவனிங்க. நன்றி.